வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவனூர் வீதிக்கு தாங்க வந்திருக்கோம். வீதி எப்படி அமைச்சிருக்காங்க, அட்டை நிலவரம் என்ன, என்னென்ன மாடு அட்டை வாங்கியிருக்காங்க, இல்லை அட்டை காளை கொண்டு வரும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெற்றி பெற காளைகள் ஆதரவு தரும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
ஃபுல்லாக மாடுங்க இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கும். இங்கேருந்து ஒன் பை ஒன்னாக வரும் மாடுங்க. பாருங்கள், தட்டியெல்லாம் நீட்டாக அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து ஒன் பை ஒன்னாக வரும். இதை ஃபுல்லாக இங்கேருந்து ஒன் பை ஒன் இங்கேருந்து மாடு விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஸ்டேஜ் தெரியலையா, அங்கேருந்து கொடி அடிக்கிற இடம். தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. தட்டியெல்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா நீட்டாக கட்டியிருக்காங்க, ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காவனூர் வீதி. பாருங்கள், அருமையாக இருக்குது. லாஸ்ட் எண்டில் மட்டும் கொஞ்சம் கட்டாமல் இருக்குது, அது கட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க, கேட்டோம். ஏன்னா இன்னும் டூ டேஸ் இருக்குது இல்லையா, முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் மாடு திருவிழா நடக்குது காவனூரில். கொஞ்சம் தான் இருக்குது, கட்டாமல் இருக்குது, அது கட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவுட்ரு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. மாடு கட்டுறதுக்கும் சரி, இல்லை அவுட்டரில் மாடு வர்றதுக்கும் சரி, நீட்டாகவே ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. அவுட்ரு க்ளீனாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக அவுட்ரு தென்னந்தோப்பு தாங்க. அவுட்ரு வரத்துக்கு மாடெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. திரும்பவும் வீதிக்கு போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், தெருவெல்லாம் நீட்டாக நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக அவுட்ரு வர இடம் இதுதான். கட்டாமல் இருக்கிறதெல்லாம் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலெல்லாம் கட்டி முடிச்சிருவாங்க. நீட்டாக இருக்குங்க வீதி. காளை கொண்டு வரும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். காளைகள் வெற்றி பெற மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. வீதி நல்லாவே இருக்குங்க.
ஃபுல் அவுட்ரு ஃபென்ஸ், இங்கே தான் மாடு மொத்தம் நிற்கும்.